வீட்டுல அத்தனை பேர் இருக்காங்க, ஆனா ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. எல்லா வேலையும் நம்மளே செஞ்சு தொலையணும் போல இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து கரண்ட் வேற இல்ல. அது மட்டும் இருந்துச்சுன்னா இன்னைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணியை மோட்டார் போட்டா சர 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 சரன்னு போயிடும். அதுவும் இல்லாம இப்ப எல்லாம் நம்மளே மோந்து மோந்து ஊத்த வேண்டியதா கிடக்கு.
இப்படியே இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. நேற்று சங்கரன் சொன்ன மாதிரி இப்ப மாமாவுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
ஷோ, இதுல இது ஒண்ணு. நேரங்கட்ட நேரத்துல தான் எல்லா போனும் வரும். இது அங்க போய் வச்சுட்டு வந்து எடுப்போம். ஐயே, வந்து எடுக்கிறதுக்குள்ள 100 வாட்டி அடிக்கிறானுங்களே. எவன்னு தெரியல. அநேகமா வீட்டுல இருக்குதுங்களா தான் இருக்கும். அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு நம்மள பாடா படுத்துங்க. ஐயோ, இவன்
என்ன ஃபோன் போயிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே அடிக்கிறானே, போன அடிக்கிறானே. எடுத்து பேசலன்னா வீட்டுக்கு எது வந்துட்டானா மொத்தமா முடிஞ்சு போயிடும். இப்ப என்ன பண்றது? இப்போதைக்கு போன் எடுத்து எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிப்போம். எப்படி அவன் கல்யாண விஷயத்தை தானே பேசுவான். எதையாவது ஒண்ணு சொல்லி பேசி ஏதோ பண்ணுவோம். இல்லைன்னா வீட்டுக்கு வந்துட்டானா மருமக இருக்கிறா, அவங்க வீட்டுல இருந்து வர வேண்டிய பவுனும் வராம போயிடும். சரி பேசுவோம். ஹலோ மாப்பிள்ள.
என்ன மாமா ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறேன், எடுக்கவே மாட்டேங்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, தோட்டத்துல இந்த தென்னங்கன்னுக்கெல்லாம் நீர் பாய்ச்சிக்கிட்டு இருந்தேனா, அதுவும் இல்லாம கரண்ட் வேற இல்ல, அதான் தண்ணியை மோந்து மோந்து ஊத்திக்கிட்டு இருந்தேன். அதான் போன் எடுக்கல. நான் வேலையா இருக்கேன், நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன், வைக்கவா?
என்ன எப்ப ஃபோன் பண்ணி கேட்டாலும் அப்புறம் பேசுறேன் அப்புறம் பேசுறேன்றீங்க. இன்னைக்கு நான் பேசியே ஆகணும், ஒரு முடிவோட இருக்கேன்.
மாப்பிள்ள கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மாப்பிள்ள, நான் வேலையா இருக்கேன் மாப்பிள்ள. தண்ணி வேற பாய்ச்சணும், வெயில் வேற உச்சிக்கு வந்துருச்சு. அப்புறம் உங்க அத்தை வேற திட்டுவா.
ஓ, அந்த அளவுக்கு வேலையா இருக்கீங்களா? சரி மாமா, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க பாருங்க, நான் வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்துட்டு பொழுத சாஞ்சோனி பேசிக்குவோம்.
ஐயோ மாப்பிள்ள, வீட்டுக்கெல்லாம் வேணாம் ஐயா, வீட்டுக்கெல்லாம் வேண்டாம்.
வீட்டுக்கும் வர வேணான்றீங்க, போன்லயும் பேச மாட்டேங்கிறீங்க. அப்ப நான் எப்பதான் பேசுறது?
மாப்பிள்ள சரி மாப்பிள்ள, என்ன பேசணும்னு சொல்லு. நான் தண்ணி அப்புறம் கூட மோந்து ஊத்திக்கிறேன். சொல்லியா.
சரி, கல்யாண விஷயத்தை பத்தி பேசினாதான் அதுக்கு உண்டான பதில சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் வெளிநாட்டுல இருந்து இன்ன வரைக்கும் 3 வருஷமா காசு அனுப்புனதெல்லாம் நீங்க தான் வாங்குனீங்க, வச்சீங்க, வரவு செலவெல்லாம் பாத்தீங்க. ஏதோ தங்கச்சிக்கு மாசம் 2000 2000ன்னு கொடுத்துருக்கீங்க போல இருக்கு. அதெல்லாம் போக கணக்கு பண்ணி பார்த்தா.
ஐயோ போச்சு போச்சு, கணக்கு வரவு செலவை பத்தி கேக்குறானே, இப்ப என்னத்த சொல்றது? ஐயோ.
ஹலோ ஹலோ மாமா, லைன்ல இருக்கீங்களா இல்லையா? ஹலோ.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? மாப்பிள்ள சொல்லு மாப்ள.
அட உங்ககிட்ட தான் மாமா பேசிட்டு இருக்கேன். எனக்கு வரவு செலவு உண்டான கணக்கு எனக்கு தேவை. என்னென்ன வாங்கியிருக்கீங்க, எல்லாத்துலயும் யார் பேர்ல வாங்கியிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் தெரியணும். டாக்குமெண்ட் எல்லாம் நான் பார்க்கணும். அதனால இப்ப நீங்க வீட்டுக்கு வரீங்களா இல்ல நான் வீட்டுக்கு வரவா?
ஆத்தாடி ஆத்தா, என்னடா இது? இத்தனை நாள் வரைக்கும் கல்யாணம் போதும்னு இருந்தான், இப்ப சொத்து கணக்கெல்லாம் கேக்குறானே. கல்யாணத்தை முடிச்சிருந்தா இன்னைக்கு சொத்து கணக்கெல்லாம் கேட்க மாட்டான். இப்ப சொத்து கணக்கு கேக்குறானே, இப்ப என்ன பண்றது?
தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, காப்பி வேணும்னு கேட்டுச்சு. அண்ணனை காணோம். அண்ணே அண்ணே, என்னடா இது ரூமுக்குள்ள இருக்க மாதிரியே தெரியல. ஒருவேளை பின்னாடி பக்கம் எதுவும் நிக்குமோ? சரி, கொண்டு போய் கொடுப்போம்.
உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எப்ப வரவு செலவு கணக்கெல்லாம் பத்தி பாக்குறது வைக்கிறது? வீட்டுக்கு நான் வரவா?
ஹேய் ஷூ ஷூ.
என்ன மாமா, என்னாச்சு?
மாப்ள, நான் இந்த வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறேன். இந்த நெல்லு போட்டிருந்தோம்ல, அதுல அந்த ஆடெல்லாம் மேயுது. அதை இது சாப்பிட்டுச்சுன்னா ஆடுக்கு ஏதாவது ஆகி போயிடும். இந்த இருங்க, நான் வீட்டுக்கு போய் கூப்பிடுறேன். ஏய் ஷூ பா. ஐயோ, சொத்து கணக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு மேல பொறுமையா இருந்தா ஒன்னும் பண்ண முடியாது. முதல்ல வீட்டுக்கு போயிட்டு இங்க நடந்ததெல்லாம் போய் அலமேலுக்கிட்ட சொல்லணும். இல்லைன்னா அவ்வளவுதான்.
அண்ணே.
என்னம்மா ஆனந்தி?
என்னண்ணே காப்பியை கேட்டுவிட்டு நீ பாட்டுக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க? ஓ, போன் பேசிக்கிட்டு இருக்கியா?
இல்லம்மா, பேசி முடிச்சிட்டேன். அங்கேயே வச்சிருக்க வேண்டியதானே, நான் வந்து எடுத்திருப்பேன்ல.
சூடாரி போயிருல, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன். குடினே. அண்ணே, மாமா வீட்டில் எதுவும் கூப்பிட்டாங்களா?
ஆ கூப்பிட்டாங்கம்மா, காலையிலேயே கூப்பிட்டு பேசுனாங்க. உன்னைய பத்தி தான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கல்யாண விஷயத்தை பத்தி பேசணும்னு இருந்தோம், வேலையா இருந்துச்சு, அதான் பேச முடியலன்னாங்க. இன்னைக்கு நான் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போவேன்ல, அப்ப போயிட்டு மத்ததெல்லாம் பேசிக்கிறேன். சரியா? நான் பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்றேன். நீ போ, கால் வலிக்கும், நீ போயிட்டு படுப்போ.
<laughs> சரிண்ணே. அண்ணே, மாமாவோட நம்பர் வாங்கிட்டு வரியா?
வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிண்ணே.
ஆனந்தி ஆசைப்பட்டு எதுவுமே கேட்டதில்லை இன்ன வரைக்கும். இப்ப முத முறையா கேட்டிருக்கா. அவளுக்கு நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது என்னோட கடமை. முதல்ல இந்த சொத்து விஷயத்தை பேசி முடிப்போம், அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கு வருவோம்.
சமந்தி, சமந்தி.
நீங்களா? என்ன 2-3 நாளா ஆளையே காணோம், இன்னைக்கு வந்திருக்கீங்க?
வீட்டில் கொஞ்சம் வேலை சம்மந்தி, அதான் வர முடியல.
வெறுங்க ஆட்டிட்டு வரதுக்கு வந்தா என்ன வராட்டினா என்ன?
என்ன சம்மந்தி இப்படி பேசிட்டீங்க? நாங்கள் ஜூலிக்கு போடுறோம்னு சொன்னோம்ல, 300 பவுனு 200 பவுன் போட்டோம்ல, அதான் 100 பவுனு போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஐயோ சம்மந்தி, இதுக்காக தான் வந்தீங்களா? உட்காருங்க உட்காருங்க முதல்ல.
இதை புடிங்க சம்மந்தி.
ஐயோ இருக்கட்டுங்க சம்மந்தி, இருங்க நான் போய் ஜூலியை கூட்டிட்டு வரேன். முதல்ல உட்காருங்க.
ஜூலி, ஜூலி கண்ணே. ஆ சொல்லுங்க அத்தை. எம்மாடி, அம்மா வந்திருக்காங்கம்மா. எங்க அம்மாவா? ஆமாம்மா, சம்மந்தியமா தான் வந்திருக்காங்க. அவங்க என்ன இன்னைக்கு நேத்தாவா வந்துகிட்டு இருக்காங்க? தினந்தோறும் தானே வந்துகிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்லக்கூடாதுமா, வந்தவங்களை வான்னு கூப்பிடு வா. ஓ, எப்பயும் வர்றதானே, இவங்களை வான்னு கூப்பிடணும்னு அவசியம் இல்லை, அவங்களே வந்து நேரத்துக்கு உட்காந்துருப்பாங்க. அட வாமா. ஸோ இருங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன். <laughs> என்னடா 2-3 நாளா ஒரே துக்கம் தொண்டை அடைக்குதேன்னு பார்த்தேன். சந்தோஷம், மகாலட்சுமி இப்படி கதவு தட்டுன்னு நினைச்சு கூட பார்க்கல. 100 பவுன், ஐயோ எப்படி இருக்குன்னு வேற தெரியலையே.
என்ன உள்ள போன சம்மந்தியமாவே இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
அலமேலு,
எவன் இவன் இவன் பாட்டுக்கு வெளியே இருந்துக்கிட்டு அலமேலு அலமேன்னு என் சம்மந்தியம்மாவை பேரை சொல்லி கூப்பிடுறான்.
அலமேலு,
ஏ இந்தா நில்லு. ஏண்டா தோட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டு நீ என் சம்மந்திய அலமேலுன்னு பேரை சொல்லி கூப்பிடுறியா? ஒழுங்கு மரியாதையா வெளியே போடா.
சமந்தி.
என்னது சம்மந்தியா? நான் உனக்கு சம்மந்தியா? உன் துணியும் உன் மூஞ்சும் நான் உனக்கு சம்மந்தியா? ஒழுங்கா வெளியே போயிரு, இல்லைன்னு வச்சுக்க என் சம்மந்தி அம்மாவை பேர் சொல்லி கூப்பிட்டதுக்கு உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு போடுவாங்க.
ஐயோ சமந்தி, நான்.
என்னது ஐயோ சம்மந்தியா? டேய் ஒழுங்கா வெளியே போயிரு சொல்லிட்டேன்.
சம்மந்தியம்மா என்ன சத்தம்?
சம்மந்தி இங்க பாருங்க சம்மந்தி, இவன் வெளியே இருந்து உள்ள வந்துகிட்டு உங்களை பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். வெளியே போன்னு சொன்னா சம்மந்தி சம்மந்தின்றான்.
யார் இவன்? எங்க உன் மூஞ்சா காட்டு.
ஏய் நான் தான்.
ஐயோ சம்மந்தி, இது வேலைக்காரன் இல்ல, என் வீட்டுக்காரு, உங்க சம்மந்தி.
ஐயோ சம்மந்தி மன்னிச்சிருங்க சம்மந்தி, நான் ஏதோ தோட்டக்காரன் தான் வீட்டுக்குள்ள வந்துட்டான்னு நினைச்சிட்டேன். உங்களை எப்பயும் பேண்ட் சட்டோட பார்த்துட்டு இப்படி பார்க்கவும் ஒரு மாதிரி ஆகி போச்சு. மன்னிச்சிருங்க சம்மந்தி, மன்னிச்சிருங்க சம்மந்தி.
உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், ரூமுக்கு வா.
ஓ சம்மந்தி அம்மா எவ்வளவு முக்கியமான விஷயத்துக்கு வந்திருக்காங்க. உள்ள வா வா வா, ஒரு நிமிஷம் இரு.
ஏய் முக்கியமான விஷயம்னு சொல்றேன்.
அதே தய்யா நானும் சொல்றேன், சம்மந்தியம்மா 100 பவுன் எடுத்துட்டு வந்திருக்காங்க, இது அதை விட முக்கியம்.
ஷோ என்னமோ பண்ணு.
நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க சம்மந்தி.
சம்மந்தி ரொம்ப கோவப்பட்டிருப்பாரு சம்மந்தி, எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ அந்த ஆளுக்கு கோவமா வர்றது, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. சரி நகை கொண்டு வந்திருக்கேன்றீங்களே, காட்டுங்க எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஆ சரிங்க சம்மந்தி. வா ஜூலி, வந்து பாரு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
சம்மந்தி என்னை எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க சம்மந்தி. முதல்ல இந்த 100 பவுன் போடலன்னு உங்களை நான் எப்படியெல்லாம் பேச்சு பேசிவிட்டேன்.
விடுங்க சம்மந்தி, அதுல என்ன இருக்கு?
ஜூலி இங்க வந்து பாரு ஜூலி, எவ்வளவு நகைன்னு. மா இதெல்லாம் என்னது?
என்னதுன்னா உனக்கு போடுறோன்னு சொன்னோம்ல அதுதான்.
அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், உள்ள வாங்க.
ஏய் எதா இருந்தாலும் இங்கேயே பேசுடி, அத்தை கிட்ட என்னத்தை மறைச்சுக்கிட்டு?
உள்ள வாங்கன்னு சொன்னேன், உள்ள வாங்க.
இவ ஒருத்திடா.
என் வாழ்நாள்ல இம்புட்டு நகையை பார்த்ததே இல்ல. எம்புட்டு நகை, ஐயோ பல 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 பலன்னு மின்னுதே.
சொல்லு ஜூலி, ஏன் கூப்பிட்ட?
எம்மா நீ மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? ஏற்கனவே 200 பவுன் போட்டாச்சு, இப்ப இதையும் கொண்டு வந்து போடணும்னு ஏதாவது இருக்குதா?
என்னடி இப்படி பேசிட்டு இருக்க? உன் நல்லதுக்காக தானே நான் கொண்டு வந்து போட்டேன், என்னமோ எனக்குன்னு நான் போட்டுக்கிட்ட மாதிரி பேசுற.
ஐயோ நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்கு புரியுதா புரியலையா?
அப்பா அங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு, அதை கொண்டு வந்து நீ பாட்டு கொடுத்துட்டு இருக்க. இது இங்க உள்ள வச்சு பூட்டி தூங்கிட்டு தான் இருக்கும். எனக்கு இந்த நகை இதெல்லாம் எதுலயுமே எனக்கெல்லாம் விருப்பமே கிடையாதுன்னு உங்களுக்கு முதல்ல தெரியும். அப்படி இருந்து எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து போட்டுட்டு இருக்கீங்க? போதாத குறைக்கு இப்ப வேலைக்கே ஆளு, அதுவும் கேட்டேன், சம்பளம் நீங்க தான் கொடுக்குறீங்களாமே. எத்தனை நாள் வேலைக்கு போனீங்க? எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க மாசம்?
என்னடி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? உன் நல்லதுக்காக தானே நான் செஞ்சேன்.
ஏன் நல்லதுக்கு ஏன் நல்லதுக்குன்னு சொல்லிட்டு அப்பாவை நீங்க ரொம்ப பாடா படுத்துறீங்கம்மா.
ஒன்னே ஒன்ன வச்சிருக்கோம், சம்பாரிச்சு போட்டா என்ன குறைஞ்சா போயிட போறாரு?
இவ்வளவு வாய் பேசுறீங்களே, ஒரு நாள் போய் நீங்க வேலை செஞ்சு பாருங்க தெரியும் 10 ரூபாய் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு.
யாரு ஆடம்பரமான வீட்டுக்கெல்லாம் வாக்கப்பட்டு வந்தா இப்படிதான் செய்யணும். அப்பதான் நீ நல்லா இருக்க முடியும் காலம் முழுக்க. வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருந்தா மட்டும் போதுமா? இப்படியெல்லாம் செஞ்சா தானே நீ நல்லா இருக்க முடியும்.
நகை போட்ட விஷயம் நம்ம வீட்டுல எல்லாத்துக்கும் தெரியுமா? அப்பாவுக்கு தெரியுமா?
ஏண்டி யார்கிட்டையும் சொல்லாமையா வந்து போடுறேன்? யார்கிட்டையும் சொல்லாம போறதுக்கு என்கிட்ட எங்க காசு? என்னமோ நான் யாருக்கும் தெரியாம வீட்டுல இருந்து காசை எடுத்துட்டு வந்து உனக்கு நகை நட்டு போட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அவரு கொடுத்த காசுல தான் நான் எடுத்துட்டு வந்தேன்.
என்னமோ ஒண்ணு, எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு தெரியல. ஆனா தயவு செஞ்சு இனிமே அதை பண்றேன் இதை பண்றேன்னு எனக்காக பண்ணாதீங்க.
நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவடி. நான் தான் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கேன் நீ நல்லா இருக்கணும்னு. மற்றவங்க யாரும் நீ நல்லா இருக்கணும்னுலாம் நினைக்க மாட்டாங்க. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
மா, உன்னைய பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைன்றது காசு பணம் இது இருந்தா சந்தோஷமா இருந்தெல்லாம் நினைக்கிறேன். அதை தவிர்த்து வேறவும் இருக்குமா, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, வாழ்ந்தா மட்டும்தான் புரியும்.
என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
புரியல. பணம் காசு மட்டும் வாழ்க்கை முழுக்க வந்துடாது, உண்மையான உறவுகள் மட்டும்தான் வாழ்க்கை முழுக்க வரும். எனக்கு அது கிடைக்கல, அவ்வளவுதான். தயவு செஞ்சு நீ கிளம்பு.
இவளுக்கோசரம் கஷ்டப்பட்டு வீட்டிலேருந்து யாருக்கும் தெரியாம காசு எடுத்துட்டு போய் நகை நட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்ல. இவ இதுவும் பேசுவா, இதுக்கு மேலேயும் பேசுவா. நன்றின்றது ஒரு துளி கூட இல்லை. ஊருக்குள்ள எல்லாரும் பேசிக்கிறாங்க பாருங்க, எப்படியாப்பட்ட வீடு இவங்களுக்கு அமைஞ்சு போச்சு. வீடு விற்கிற மாதிரி இருந்தா நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா நம்ம வாங்கியிருப்போம்ல. இதை விட்டுப்புட்டு வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு வீடு கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரே பேச்சு தான். வீடு விற்கிறாங்கன்னு சொல்லும்போது யாரும் வாங்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் வாங்கிட்டாதான் இப்படியெல்லாம் பேசுவாங்க போல. இங்க நிறைய பேர் அப்படிதான் சம்மந்தி. அதெல்லாம் நீங்க காதுலயே வாங்கிக்காதீங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை ஒண்ணு நம்ம உண்டுன்னு இருக்கணும். சரி, வீடை வாங்கியாச்சு, அடுத்து பால் காய்க்கணும், எம்புட்டு வேலை இருக்கு. அதெல்லாம் எப்ப பண்றது, என்ன ஏது?
இப்பதானே வீடை வாங்கியிருக்கோம், இன்னும் அதை பத்தி எதுவும் முடிவு பண்ணல.
எங்களோட ஆசை என்னன்னா, மருமவ இப்ப மாசமா இருக்கா, இந்த நேரத்துல போயிட்டு எப்படி பண்றது, வாரிசு வந்ததுக்கு அப்புறம் மொத்தமா எல்லாரும் சேர்ந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நினப்புல இருக்கும். அதுக்குன்னு இப்படி வாங்கின வீட்டை பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? சட்டு புட்டுன்னு நல்ல நாளை பார்த்து பாலை காய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வீடு ஒரு இதை வந்து பூந்துக்கோங்க. எல்லாரும் எடுத்துக்கோங்க. ஆரம்பிச்சிட்டாடா, அடிக்கிற வெயிலே டீயும் காப்பியுமா வச்சு கொடுக்குறியா? இப்படி சொல்லுவேன்னு தெரியும், அதனாலதான் மோர் வச்சு எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க, எல்லாரும் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
அப்பா நல்லா குளு குளுன்னு நல்லா தொண்டைக்கு சிலு சிலு சிலுன்னு இருக்கு. சரி, அப்படின்னா நீங்க எப்ப வீடு பார்க்காச்சுன்னு நினைக்கிறீங்களோ அப்ப பண்ணுங்கம்மா. தேதி குறிச்சாச்சா அதுக்குள்ள? இல்ல இல்ல, மருமக தான் இப்ப மாசமா இருக்கல்ல, இப்ப போய் என்னத்த பண்றது, எல்லாம் ஆகட்டும் அதுக்கப்புறம் பண்ணிக்கிறது. அதான் இந்த வாரத்திலே தான் நான் நாள் குறிச்சு கொடுத்துருக்காங்கல்ல. ஆமா, அதுல இருந்து 30 நாள் கழிச்சு 30 முடிஞ்சோடனே பண்ணிக்கலாமே, நல்லா இருக்குமே.
அதுக்குள்ள நாங்களும் ஊர்ல போயிட்டு முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு, அதையும் போய் முடிச்சுக்கிட்டு அப்புறம் அங்க விற்க வேண்டிய நிலமெல்லாம் இருக்கு, அதெல்லாம் வித்து நான் பண்ணிட்டு வாரோம்.
அப்ப மாப்பிள்ளையோட வேலை? அது பிரச்சனை இல்லை சம்மந்தி, அவன் தான் நல்லா படிச்சிருக்கான்ல, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை எங்கிட்ட தான் தேடிக்க போறான். அதெல்லாம் பேசிட்டான், ஏதாவது வேலை இருக்கும் பார்த்துக்கலாம். வேலைக்கு போய் சம்பாதிச்சு தான் சாப்பிடணும்னு ஏதாவது ஒன்று இருக்குதா என்ன? அவன் ராசா கணக்கா இருக்கலாம், வீட்டில் அம்புட்டு சொத்து கிடக்கு.
அப்படி சொல்லக்கூடாது. நான் எது வாங்கினாலுமே அது 3 பங்கு தான். மகா, நிரஞ்சன், துரை, இவங்க 3 பேருக்கும் தான் எதா இருந்தாலும். அப்படிதான் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம்.
விட்டு கொடுக்காம இருக்கீங்க, ரொம்ப நல்ல மனசு உங்களுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் பாலாஜி, நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.